வணக்கம் மாணவர்களா, நாடி பயில்வோம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த காணொளியில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் உள்ள பலவுள் தெரிக குறு வினாக்களை காணலாம். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது சருகும் சண்டும். என் தமிழ் நா என்பதை பிரித்து பிரித்தால் இவ்வாறு வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையாலணையும் பெயரும் முறையே பாடல், கேட்டவர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணிவகை. குருவினா. வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. விடை: வேங்கை என்பது தனிமொழியாகி வேங்கை என்னும் மரத்தை குறிக்கும். வேம் கூட்டல் கை என தொடர்மொழியாக பிரிந்து வேகின்ற கை என பொருள் தரும். இது தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழியாக இருக்கிறது. மன்னும் சிலம்பே மணிமே கலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களைத் தவிர எஞ்சியுள்ள ஐம்பெருங் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. விடை: இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்கள் மணிமேகலை மற்றும் சிலப்பதிகாரம். எஞ்சியுள்ள ஐம்பெருங்காப்பியங்களின் பெயர்கள் சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய பிழையான தொடரிலுள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. விடை: சரியான தொடர்கள்: ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. பிழையான தொடர்: ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. பிழைக்கான காரணம்: தாறு என்பது வாழைக் குலையை குறிக்கும். சீப்பு என்பது அதில் அடங்கிய வரிசையான பழங்களாகும். உடுப்பதுவும் உண்பதுவும் காணின் பிறர்மேல் வடுக்காண் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபெடையின் வகையை சுட்டி அதன் இலக்கணம் தருக.
உடுப்பதுவும் உண்பதுவும் காணின் பிறர்மேல் வடுக்காண் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபெடை இன்னிசை அளபெடையாகும். இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடையாகும். தற்கால உரைநடையில் சிலேடை அமையும் நயத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக. விடை சிலேடை அணி. ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி என என்பர். இதனை சிலேடை அணி என்றும் அழைப்பர். எடுத்துக்காட்டு: சீனிவாசன் பாற்கடலில் துயில் கொள்கிறான். இத்தொடர் எவ்வித மாற்றமுமின்றி மாற்றமுமின்றி இரண்டு விதமான பொருளை தருகிறது. சீனியில் சர்க்கரையில் வாசம் செய்யும் எறும்பு பாலில் இறந்து மிதக்கிறது. சீனிவாசனாகிய திருமால் பாற்கடலில் துயில் கொள்கிறார். நன்றி குழந்தைகளா, நம்ம அடுத்த காணொளியில் சந்திப்போம்.